ஹாய் நண்பா நண்பீஸ், I'm Sri. So நம்ம டுடே டிஎன்பிஎஸ்சினா என்ன, எப்போ எக்ஸாம், எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும், எப்படி பாஸ் ஆகணும், எப்படி டைம் ஷெட்யூல் போடணும், எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்கும் நிறைய டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபில் ஸ்கெட்ச் வீடியோவாக தான் இது இருக்க போது. ஃபுல்லாக பாருங்கள். நம்மள நிறைய பேர் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நிறைய சர்ச் பண்ணியிருப்போம், நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். எதுலையாவது நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கிடச்சிராதா அப்படின்ட்டு, நம்ம எப்படியோ குரூப் ஃபோர் எக்ஸாமில் பாஸ் ஆகி நல்லா போஸ்டிங் போக மாட்டோமா அப்படின்னு நிறைய கஷ்டப்படுற நம்ம நண்பா நண்பீஸ்க்காக நல்லா வெல் சக்சீடு ஆஸ்பிரியன்ஸ் கிட்டேருந்து கேட்ட டிப்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ போஸ்ட் ஆகிருக்கு, எல்லாமே பார்த்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். அதே மாதிரி இதுக்கப்புறம் போட போகிற வீடியோஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நல்லா சப்போர்ட் கொடுங்க. நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். இது என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படின்றதுனால ரொம்ப டீப்பாக போகாமல் ஜஸ்ட் டிஎன்பிஎஸ்சினா என்னென்னு மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸில் சிலபஸ் பற்றியும் நம்ம கவர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இன்ட்ரொடக்ஷன் மட்டும் பார்த்துடலாம். Tnpsc group four பதிவுகள் என்ன, அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு படித்து முடிச்சிட்டதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் கிடைக்கிற போஸ்டிங்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tnpsc group four தேர்வு மூலம் கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ, டைப்பிஸ்ட், ஜூனியர் உதவி ஆய்வாளர், பில் கலெக்டர், நில அளவையாளர் ஆகிய பணியிடங்களை நிரப்புறதுக்கு தான் group four exam. Group four தேர்வுக்கான வயது வரம்பு இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். குரூப் ஃபோர் தேர்வுக்கு பதினெட்டு முதல் முப்பத்தேழு வயதுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம். இருப்பினும் சில பதிவுகளுக்கு வயது வரம்பு மாறுபடும். அதன்படி கிராம நிர்வாக அலுவலர் தேர்வுக்கு இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வயதுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம். அரசின் விதிபடி விதிகளின்படி சிறப்பு பிரிவினர்களுக்கு நாற்பது வயது வரை த தளர்வு வழங்கப்படும். சரிங்களா? விஏஓ தேர்வுக்கான தகுதி என்ன? டிஎன்பிஎஸ்சி விஏஓ தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் குறைந்தபட்சம் பத்தாவது தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வயதுடையவர்கள் விஏஓ தேர்வுக்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். குரூப் ஃபோர் தேர்வுக்கான கல்வி தகுதி, சரிங்களா? Group four T N P S C group four eligibility criteria என்னன்னு கேட்டிருக்காங்க. Tnpsc group four தேர்வுக்கு தகுதி பெற விண்ணப்பதாரர்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஜூனியர் அசிஸ்டன்ட் பதிவுக்கு விண்ணப்பிப்பவர்கள் பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பட்டப்படிப்பு மற்றும் பட் பட்டாய படிப்பு படித்தவர்களுக்கு குரூப் ஃபோர் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? குரூப் ஃபோர் தேர்வு முறை என்ன? T N P S C group four exam pattern. Group four தேர்வு ஒரே கட்ட எழுத்து தேர்வு முறையாகும். எழுத்து தேர்வில் மொத்தம் இருநூறு வினாக்கள், அதாவது டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கேட்கப்படும். இதில் பொது அறிவு, திறனறிவு, பொது ஆங்கிலம், பொது தமிழ், திறனறிவு என மூணு பிரிவுகள் கொண்டுள்ளது. ஒரு வினாக்கு ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண் என்ற வீதத்தில் மொத்தம் முந்நூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு நடைபெறும். அனைத்து வினாக்களும் ஆப்ஜெக்டிவ் டைப்பில் கேட்கப்படும். குரூப் ஃபோர் தேர்வின் வினாத்தாள்களில் இரண்டு ப பகுதிகளாக வினாக்கள் கேட்கப்படும். அவற்றில் நூறு வினாக்கள் தமிழ் அல்லது ஆங்கிலம், அது நம்ம இதுதாங்க, நம்ம இஷ்டம் தான், தமிழ் அல்லது இங்கிலீஷ் நம்ம எழுதிக்கலாம். கேட்க பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்படும். மீதமுள்ள நூறு வினாக்கள் பொது அறிவு பகுதியிலிருந்து கேட்கப்படும். அதில் எழுபத்தைந்து பொது அறிவு வினாக்களும் இருபத்தைந்து திறனறிவு தேர்வு, அதாவது ஆப்டிடியூட் டெஸ்ட் வினாக்களும் இருக்கும்.
குரூப் ஃபோருக்கான பாடத்திட்டம் சிலபஸ். Tnpsc group four தேர்வு மூன்று பிரிவுகளை கொண்டது. அதாவது பொது ஆய்வுகள், திறன் மற்றும் மனத்திறன், தமிழ் தகுதி மற்றும் மதிப்பெண் தேர்வு ஆகிய பிரிவுகளை கொண்டது. அவற்றில் நூறு வினாக்கள் தமிழ் அல்லது ஆங்கிலம் பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்படும். சரிங்களா? Tnpsc Group ஃபோருக்கு எந்த மாதிரியான புத்தகங்களை படிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கோம். தேர்வுக்கு தயாராக ஐந்து முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான புத்தகங்களை படித்தாலே போதுமானது. Tnpsc Group four தேர்வின் முந்தைய ஆண்டு அசல் வினாத்தாள்களையும் பார்வையிடுவது ரொம்ப முக்கியம். அதாவது அஞ்சு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கிற புக்ஸ் எல்லாம் பார்த்துடணும். அதுக்கப்புறம் முந்தைய ஆண்டு நடந்தப்பட்ட டிஎன்பிஎஸ்சியோட வினாத்தாள் விடைத்தாளை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கணும். சரிங்க, இவ்வளோ சொல்கிறீங்க, ஆனால் இவ்வளோ இருக்கே படிக்கிறதுக்கு இன்னும் நாங்கள் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணலையேங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு, ஃபோர் மந்த்ஸ் தான் இருக்குது, நாங்கள் கொஞ்சம் தான் படிச்சிருக்கோம், எங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, எதை படிக்கணும்னு தெரியாதுல, எதை விடணும்னு தெரில அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. ஏன் நானுமே அப்படி தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபைவ் டு டுவெல் அந்த புக் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அரசியல் தலைவராக இருக்கட்டும், அவரை பற்றியதாக இருக்கட்டும், இல்லை ஒரு அரசர்கள் பற்றியதாக இருக்கட்டும், அவங்கள பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக நம்ம எடுத்து அது ஒரு கட்டுரையாக ஒரு ஃபார்ம் பண்ணி அதுலேருந்து பேசிக்காக கேட்கப்படுற பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு கொஷின் வரையுமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் நம்மக்கிட்ட ஒரு பிடிஎஃபாகவே இருக்குது. இதுக்கப்புறம் போட போகிற ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம கண்டிப்பாக அதை பற்றின விரிவான எக்ஸ்ப்ளனேஷன் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வேணும்னா கூட நம்ம சேனலில் சேல்ஸ்க்கு இருக்குது, கண்டிப்பாக வாங்கி ரெஃபர் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக்கை புக்கில் எடுத்து ஒவ்வொரு லைனாக படித்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறோம், கண்டிப்பாக அதை வாங்கி படிங்க. கண்டிப்பாக அதுலேருந்து வர க கொஷின் கேட்கறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்மளை நிறைய பேர் புக்கு வாங்கி பார்த்தா நமக்கு ஈஸியாக புரியும், ஒவ்வொரு லைனாக பார்க்கறதுல நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் அது ரொம்ப முக்கியமானதான். ஆனால் இந்த மாதிரி பிடிஎஃப்ஸ்லாம் நீங்கள் வாங்கி பார்க்கல உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. ரொம்ப நம்ம வந்து ஒவ்வொரு லைனாக படித்து நம்ம டைம் இது பண்ணுறதுக்கு இதுக்கு இதுக்கு முன்னாடி படிச்சிங்கன்னா ஓகே. ஆனால் இதுக்கப்புறம் இன்னும் ஃபோர் மந்த்ஸ் தான் இருக்குது, ரொம்ப கஷ்டம், நிறைய சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் போடுற போ போஸ்ட் பண்ணுற வீடியோஸும் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். கண்டிப்பாக உங்களால் நிறைய கொஷின்ஸ் அட்டன் பண்ண முடியும். நம்ம வீடியோலாம் பார்த்து புக்கை பக்கத்தில் வச்சுட்டு ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கோங்க, இன்னும் ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது நண்பா நண்பீஸ், அதனால் கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம். எப்படின்னா ஹார்ட் ஒர்க் அண்ட் கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம். டைம் ஷெடியூல் நீங்களே போட்டுக்கோங்க. இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரையும் படிக்கணும், கண்டிப்பாக அந்த டாப்பிக்கை முடிக்கணும் அப்படின்னு நீங்களே நினச்சிங்கன்னா கண்டிப்பாக படித்து முடிச்சிடலாம். ஆப்டிடியூட் டெஸ்ட்க்காக உங்களை நீங்களே வந்து நல்லா ப்ரிப்பேர் தயார் பண்ணிக்கோங்க. Because அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்க போகிறாங்க. ஸோ டஃப்பாக தான் இருக்கும்னு சொல்லுவது நீங்கள் போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேல்குலேஷன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தமிழ் இங்கிலீஷ் பொறுத்த வரையிலையும் புக்கில் இருக்க சிலபஸில் நீங்கள் கரெக்டாக கரெ தமிழில் நீங்கள் கரெக்டாக ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து படிச்சிங்கன்னா அதுலேருந்து வர வினாக்கள்லாம் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். நீங்கள் நம்மளும் எல்லா டாப்பிக்கை பற்றி குட்டி ஸ்டோரியாக போட போகிறோம், தினமும் பாருங்கள்.
நாங்களும் உங்கள் கூட சேர்ந்து இந்த ஃபோர் மந்த்ஸ் ட்ராவல் பண்ண போகிறோம். All the best for everyone. Next வீடியோவில் கிளியரான டாப்பிக்கோட வரேன். உங்களுக்கு சிலபஸை பற்றின எதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை குரூப் ஃபோர் பற்றி எதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை வரும். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு தோணினாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோவில் போ போஸ்ட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் கேட்க போகிற கொஷினுக்கான இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம். நாளையிலேருந்து வீடியோ ரெகுலராக வரும் நண்பன் நண்பீஸ். அதுவரை ஸ்டே டியூன்ட். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.